அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று நான் சொல்ல இருக்கும் ஒரு தலைப்பு ஜீன் சிபல்லியஸ். ஜீன் சிபல்லியஸ்னா இவர் வந்து ஒரு பெரிய இசைக்கலைஞர். எந்த நாட்டை சேர்ந்தவர்னா Finland நாட்டை சேர்ந்தவர் ஜீன் சிபல்லியஸ். நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்மளுடைய பாரதியார், MS Viswanathan, Ilaiyaraaja, AR Rahman மாதிரி அவர் ஒரு மியூசிக் டைரக்டர் ப்ளஸ் ஒரு சிங்கர், அவர் ஒரு போயட், அவர் ஒரு பெரிய பேட்ரியாட், தேசபக்தர். தேசபக்தர் அதான் அப்படி தான் மெயினாக சொல்லணும். இப்போ இந்த ஸ்டோரியை நான் சொல்கிறேன். Finland நாட்டில் ஒரு பஸ் போயிட்டுருக்கு, ஒரு பேருந்து போயிட்டுருக்கு. அதில் பேசஞ்சர்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஒவ்வொரு இடமா ஸ்டாப்பாக நின்று நின்று பேருந்து சென்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஸ்டாப்பாக நின்று நின்று போகுது. அப்போ குறிப்பிட்ட ஒரு ஏரியாவுக்குள்ளே அந்த பஸ் போகுது. போகும்போது பஸ்ஸுலேருந்து ஒருத்தர் கேமராவோட அந்த ஒரு பஸ் ஸ்டாப்பில் வண்டியை நிறுத்த சொல்கிறாரு. நிறுத்த சொன்ன உடனே பஸ்ஸில் உள்ள பேசஞ்சரு, கண்டக்டர், டிரைவர் எல்லாருமே எதுக்கு நீங்கள் இங்கே நிறுத்த சொல்கிறீங்க, யாரை நீங்கள் பார்க்கணும் அப்படின்றாரு. உடனே இவர் இந்த மாதிரி அந்த ஸ்டாப்பில் இறங்கி ஒருத்தரை பார்க்கணும்னு. அப்போ அவரை நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்களா அப்படின்னு. இல்லை, நான் அப்பாயின்மெண்ட் வாங்கலை. அப்பாயின்மெண்ட் வாங்காமல் நீங்கள் எப்படிங்க பார்க்க முடியும்? அவர் எங்கள் நாட்டுக்காக உழைத்தவருங்க. எங்கள் நாட்டுக்காக ஊர் ஊராக சென்று புரட்சி பாடல்களை பாடி மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி எங்கள் தேசத்துக்கே ஒரு விடுதலையை வாங்கி கொடுத்த ஒரு தேச தந்தை. அவருடைய பாடலே எங்கள் தேசத்துக்கு தேசிய கீதமாக இருக்குது. அவரை நீங்கள் பார்க்கணும்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அவரை நீங்கள் தொந்தரவு பண்ணக்கூடாது. அவருடைய பெர்மிஷன் அப்பாயின்மெண்ட் வாங்கினதுக்கப்புறம் தான் நீங்கள் பார்க்கணும் அப்படின்றாங்க. எவ்வளோ ஆச்சரியம் பாருங்கள். ஒரு மனிதனை, ஒரு தனி மனிதனை வந்து ஒருத்தரை பார்க்கக்கூடாதுன்றாங்க. அப்போ இது என்ன ரீசன்னா, இந்த Finland நாடு ரொம்ப காலமாகவே இந்த Finland நாடு வந்து யூரோப்புக்கு மேலே இருக்குது, ஐரோப்பா கண்டத்தில் மேலே இருக்குது. ஃபின்லாந்துக்கு பக்கத்தில் ஸ்வீடன் இருக்குது. ஒரு பக்கம் ஸ்வீடனு, ஒரு பக்கம் ரஷ்யா, ரெண்டுக்கு நடுவில் அமைஞ்சிருக்கு இந்த Finland நாடு. மேப்பில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த Finland நாட்டை ரஷ்யான்ற நாடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எல்லையெல்லாம் கபலீகரம் பண்ணுது. பொதுவாகவே உங்களுக்கு தெரியும், இப்போ ஒரு கிராமப்புறங்கள் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு வரப்பை வந்து தள்ளி நடுவாங்க. ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்கத்து வீட்டுக்காரு ஏமாந்தவராக இருந்தாருன்னா அந்த எல்லையை கொஞ்சம் தள்ளி நடுவாங்க. எல்லைப்புறத்தில் இப்போ நம்ம எல்லைப்புறத்துலேயே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து இந்தியாவில் வந்து சில பகுதிகளை ஆக்கிரமிச்சு பாகிஸ்தான் ஆசாத் பகுதின்னு சொல்லிட்டு அதை வந்து அவங்க ஏரியான்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்முடைய சைனா இருக்குது பாருங்க. சைனா வந்து என்ன பண்ணுது, அருணாச்சல் பிரதேஷ் இந்த மாதிரி ஊர்களை வந்து எங்கள் ஊர் அப்படின்னு சொல்லி சைனா வரைபடத்தில் கூட அவங்க படத்தை போட்டு அந்த அருணாச்சல் பிரதேச சைனா வரைபடத்தில் வரையுது. இது சம்பந்தமாக நம்ம வந்து இந்த மேட்டரை வந்து நம்ம ஐநா சபையில் கொண்டு போய் சொல்லியிருக்கோம். சைனா வந்து இந்த மாதிரி எங்கள் நாட்டை ஆக்கிரமிக்க பார்க்குது அப்படின்னு. எப்பயுமே ஒரு பெரிய நாடுகள் வந்து சின்ன நாடுகளை பக்கத்தில் உள்ள நாடுகளை ஆக்கிரமிக்கும். ஆக்கிரமிக்குதுன்னா என்னென்னா, தங்கள் நாட்டில் உள்ள அதிகமான மக்களுக்கு தேவையான உணவு வசதி, பொருளாதார தேவைகளை பக்கத்தில் உள்ள நாடுகள் மூலமாக தீர்த்துக்கிறது. அதுக்காகத்தான் இந்த ரஷ்யா வந்து இந்த ஃபின்லாந்தை வந்து கபலீகரம் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கபலீகரம் பண்ணுது. இப்போ இந்த ஃபின்லாந்து மக்கள் நம்ம வந்து ரஷ்யாவோட கண்ட்ரோலில் இருக்கோம், ரஷ்யாவோட அடிமைத்தனத்தில் நம்ம மாறிக்கிட்டே மாறலாம், நம்மளுடைய நாட்டுக்கு விடுதலை இல்லையே, நம்மளை வந்து விடுவிப்பார் இல்லையேன்னு அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது ஜீன் சிபலியஸ் இந்த படத்தில் பின்னாடி இருப்பார், நீங்கள் ரெண்டு பக்கம் பாருங்கள். ஜீன் சிபலியஸ் இவர் தான் ஒரு தேசபக்தியாளர், ஒரு பேட்ரியாட், ஒரு கவிஞர், ஒரு வயலினிஸ்ட், அருமையான வயலினிஸ்ட்டுங்க. அவர் வந்து ஃபின்லாண்டியான்னு ஒரு பாட்டு பாடுறாரு. ஃபின்லாண்டியான்னு ஒரு பாட்டு பாடுறாருங்க. அந்த பாட்டு என்னன்னா, எங்கள் நாடும் உங்கள் நாடு மாதிரி தான் அது ஒரு நாடு, அது உங்களை மாதிரி நல்ல அருமையான பச்சை நிறமான ஈரப்பதமான நிலப்பரப்புகளை கொண்டிருக்குது. உங்கள் நாடு எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்குது. உங்கள் நாட்டில் எப்படி சூரிய ஒளி இருக்கோ அதே மாதிரி எங்கள் நாட்டிலையும் சூரிய ஒளி இருக்குது. உங்கள் நாட்டு மக்கள் எப்படி சுதந்திரமாக மூச்சு காற்று வாங்குறாங்களோ அதே மாதிரி எங்கள் நாட்டு மக்களும் சுதந்திரமாக மூச்சு காற்று வாங்கணும். எங்களுக்கு வந்து காலையில் உங்களுக்கு சூரியன் உதிக்குது, அதே மாதிரி எங்களுக்கும் சூரியன் உதிக்கணும். உங்களுக்கு எப்படி நிலா, உங்களுக்கு சூரியன் மறைஞ்சு நிலா வருதோ அதே மாதிரி எங்களுக்கு நிலா வரணும். எங்கள் நாடு வந்து மற்ற நாடுகளைப் போல சமமாக நடத்தப்பட வேண்டும். எங்கள் நாட்டில் எப்பயுமே அமைதி நிலவணும். அமைதி நிலவணும்யா. நீ வந்து இப்போ நம்ம இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி சுதந்திரம் வாங்குறது போராட்டத்திலேயே நம்ம நாடு சீரழிஞ்சிச்சு, சிக்கி சீரழிஞ்சிச்சு. இப்போ ஓரளவு நம்ம எல்லாம் அமைதியாக இருக்கோம். பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் சமத்துவ ரீதியாகவும் ஓரளவு நம்ம அமைதியாக இருக்கோம். அந்த மாதிரியான அந்த அமைதியை வேணும்னு இந்த சிபிலியஸ், ஜீன் சிபிலியஸ்ன்றவர் வந்து அழகாக தன்னுடைய வயலினில் பாடுறாரு. உலகம் பூரா அந்த பாடல்கள் எதிரொலிக்குது. உலகம் பூரா எதிரொலிக்குதுங்க. உலகம் பூரா எதிரொலிச்ச உடனே அந்த நாட்டு மக்கள்லாம் நினைக்கிறாங்க, என்னையா அது, ச்சே, ஒரு சின்ன நாடு ஃபின்லாந்துன்னு நல்லா ஸ்வீடனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் மாட்டிக்கிச்சு, இப்போ இந்த நாட்டை போய் இப்படி கபலீகரம் பண்ணுறாங்களே, இதை வந்து நம்ம அலோவ் பண்ணலாமா அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரஷ்யன்ஸ் வந்து தங்களுடைய தவறை உணர்றாங்க. உணர்ந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபின்லாந்துலேருந்து அவங்க அப்படியே பின்வாங்குறாங்க. பின்வாங்கினோடனே Finland வந்து ஒரு அருமையான சுதந்திர நாடாகுது. ஃபின்லாண்டுன்றது அதோட ஒரு பேர். ஃபின்லாந்தியான்றது வந்து ரஷ்யாவோட ஆக்கிரமிப்பினால ஃபின்லாந்தியான்னு வருது. எப்படி பாருங்க, அவங்க ஆக்கிரமிப்பால ஒரு நாட்டோட பேரே மாறுது. ஆனால் ஃபின்லாண்டு தான் அது பேர். ஆனால் இவர் ஃபின்லாண்டியான்னு பாட்டு பாடுறாரு. பாடி சுதந்திர வேட்கையை நம்ம நாட்டில் நம்ம பாரதியார் நம்ம நாட்டில் பாடினார் பாருங்க. வெள்ளைக்காரன் நம்மளெல்லாம் அடிமையாக வச்சிருந்தப்ப நம்ம பாரதியார் அருமையான பாடல்களை பாடினார். கொலை வாளினை எடடா, கொலை வாளினை எடடா, அந்த கொடியோர் செயல் அறவே, அந்த கொடியோர் செயல் அறவே, நம்ம வெட்டணும், அவங்கள அழிக்கணும் அப்படின்னாரு. கையில் வில்லினை எடடா, கையில் வில்லினை எடடா, அந்த புள்ளியர் கூட்டத்தினை பூழ்தி செய்திடவே அப்படின்னாரு. அந்த புள்ளி புள்ளியா இருக்காங்க வெள்ளைக்காரங்க மூஞ்சில. அந்த புள்ளியர்களை வந்து நம்ம வில்ல விட்டு கொல்லணும்டா அப்படின்றாரு. யாரு? சுப்பிரமணிய பாரதியார் பாடினாரு. தன் கருத்துக்கள் மூலமா நம்மளுக்கு வந்து தேசபக்தியை ஊட்டினார். அந்த மாதிரி பாடலை மக்கள் மத்தியில் தேசபக்தியை ஊட்டி இன்னைக்கு வந்து ஃபின்லாந்தை வந்து ஒரு மிகச்சிறந்த விடுதலை மிக்க நாடாயிட்டார். அந்த மக்கள் பாருங்க, 1947 சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு மகாத்மா காந்தி. 47 ஆகஸ்ட் 15 நம்ம சுதந்திரம் வாங்கினோம். ஆனால் 1948 ஜனவரி 30 மகாத்மா காந்தி சுட்டு கொல்லப்பட்டார். எப்படி பாருங்க, விடுதலை வாங்கி 6 மாசம் கூட உயிரோடு இல்லைங்க, சுட்டு கொண்டுட்டாங்க நம்ம மகாத்மா காந்தியை. எப்படி பாருங்க, போற்றி பாதுகாக்க வேண்டிய ஒரு புனித ஆத்மாவை, போற்றி பாதுகாக்க வேண்டிய ஒரு உயர்ந்த பரமாத்மாவை, ஜீவாத்மாவை சுட்டு கொண்டுட்டான் நம்ம. அதான் நம்ம இந்தியர்கள் கொடுத்த மரியாதை. அப்ப வின்ஸ்டன் சர்ச்சில்கிட்ட சொன்னாங்களாம், மகாத்மா காந்தியை சுட்டு கொண்டுட்டாங்க, இந்தியன்ஸே தான் சுட்டு கொண்டுட்டாங்க அப்படின்னதும் சுருட்டு குடிச்சுக்கிருந்தாராம். சுருட்டை தூக்கி கீழே போட்டு காலில் மிதிச்சு, ஷிட், 60 வருஷம் பாதுகாத்தான் இந்த மகாத்மா காந்தியை, இந்த இந்தியன்ஸால 6 மாசம் கூட பாதுகாக்க முடியலையாடா அப்படின்னாராம். என்னடா அது இப்படி செஞ்சு விட்டாங்களேடா அப்படின்னாராம். எவ்வளோ வருத்தப்பட்டாராம். அதாவது அவ்வளோ வேதனைகள், அவ்வளோ போராட்டங்கள், அவ்வளோ உண்ணாவிரதம், அவ்வளோ சிறை நிரப்பும் போராட்டம், ஜெயிலெல்லாம் இருக்காரு மகாத்மா காந்தி. அப்பெல்லாம் சாகலை. சுதந்திர இந்தியாவில் மகாத்மா காந்தி இறந்து போனார். எவ்வளோ வேதனை பாருங்க. அதே நிலைமை வந்து அந்த ஜீன் சிபிலியஸுக்கு வராமல் அந்த மக்கள் வந்து அவருக்கு வந்து உயர்ந்த மரியாதை கொடுத்தாங்க. அவர் வந்து ஒரு சிறந்த இசையமைப்பாளர், ஒரு சிறந்த நல்ல பாடலாசிரியர். அவருக்கு வந்து ஒயின் சாப்பிட்ற பழக்கம் இருக்குது, சுருட்டு குடிக்கிற பழக்கம் இருக்குது. பொதுவாகவே அந்த மேலை நாகரிகத்தில் ஒயின், இந்த பியரு இதெல்லாம் அருந்துவாங்க. உடம்பு கொஞ்சம் ஹீட்டாக இருக்கணுன்றதுக்காக அருந்துவாங்க. ஏன்னா குளிர் பிரதேசம் அதெல்லாம். சுருட்டு குடிப்பாங்க. அங்கே உள்ள புகையிலையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். கியூபன் சுருட்டு உலகத்திலே நம்பர் 1. இந்த வின்ஸ்டன் சர்ச்சில், இங்கிலாந்தில் உள்ள வின்ஸ்டன் சர்ச்சில்லாம் நம்ம இந்தியாவில் திருச்சியில் தான் தயார் பண்ணி வாங்கிட்டு போய் குடிச்சாராம் அவர் இறக்குற வரைக்கும். சரி, இப்போ இவர் இந்த சுருட்டு குடிக்கிறதுனாலையும் ஒயின் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டதுனாலையும் த்ரோட் புற்றுநோய், த்ரோட் கேன்சர், தொண்டை புற்றுநோய் அவருக்கு வந்துருச்சு. அப்போ தான் அந்த மக்கள், ஐயோ நம்மளுக்காக போராடின ஒரு ஜீவாத்மாவுக்கு தொண்டை புற்றுநோயா எப்படியா வந்துருச்சு, அவருக்கா வரணும்? நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு வந்துச்சு, த்ரோட் கேன்சர் வந்துச்சு. நம்ம பேரறிஞர் அண்ணாவுக்கு வந்துச்சு, த்ரோட் கேன்சர் வந்துச்சு. அமெரிக்காவில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்தார். அந்த மாதிரி அவர் வந்த உடனே மக்கள் அவரை பாதுகாக்கிறாங்க. அந்த ஏரியாவில் யாரும் போகக்கூடாது, அந்த ஏரியாவில் அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்காமல் யாரும் அவரை பார்க்கக்கூடாது. எப்படி பாருங்க. அதனால தான் அந்த பத்திரிகை நிருபரை போய் நீ ஜேர்னலிஸ்ட்டை வந்து நீ உள்ளே போய் பார்க்கக்கூடாது. ஏன் பார்க்கக்கூடாது? அவர்கிட்ட வந்து நீங்கள் பெர்மிஷன் வாங்கணும், வாங்காமல் நீங்கள் பார்க்கக்கூடாது அப்படின்னாரு. சரி, விடுதலை வாங்கிட்டாங்க. இப்போ சொந்த நாடாயிருச்சு, தனிமையான நாடு. ஸ்வீடன் இந்த பக்கம், எங்கிட்ட ரஷ்யா, ஸ்வீடனுக்கு பின்னாடி நார்வே, அருமையான நாடாயிருச்சு Finland. இப்போ Finland நாடை வந்து அப்படியே அவங்க விட்டுட்டாங்களா? இன்னைக்கு பாருங்க, உலகத்திலே முதல் தரமான கல்வி எந்த நாட்டில் கொடுக்குறாங்கன்னா ஃபின்லாண்டில் தான் கொடுக்குறாங்க. முதல் தரமான கல்வி ஃபின்லாந்தில் தான் கொடுக்குறாங்க. நம்ம இந்தியாவிலாம் கல்வியில் இப்போ நம்ம வந்து இந்தியாவில் ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜின்னு ஆரம்பிக்கிறோம். மனப்பாட கல்வி நம்ம இந்தியாவில் மனப்பாட கல்வி. ஒரு சப்ஜெக்டை படிக்கிறோம், மனப்பாடமாக ஒப்பிச்சிடணும், மனப்பாடமாக எழுதிடணும், பாஸ். ஆனால் Finlandல அப்படி கிடையாது. உலகத்திலே கல்வியில் முதல் தரமாக இருக்காங்க. எப்படி அவங்களுடைய கல்வி எஜுகேஷன் சிஸ்டம்னா, 6 வயசு 7 வயசுல தான் அவங்க முதல் கிளாஸுக்கே அனுப்புவாங்க. அந்த கிளாஸுக்கு வர குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் வந்து கிளாஸில் போய் கிளாஸ் ரூம் லெக்சர் கிடையாது, கிளாஸ் ரூம் போரிங் கிளாஸ் கிடையாது. நீ உட்காந்து படியா, ஸ்லேட் அடியா, புத்தகத்தை அடியா, எழுதியா அப்படின்னு கிடையாது. அந்த குழந்தை உள்ளே வருதுல நிறைய ஹால்ஸ் இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தா பொம்மையாக அடுக்கி வச்சுருக்கோம், அங்கே போய் விளையாடலாம். ஒரு பக்கம் குதிரையாக இருக்கும் பொம்மைகள், அங்கே போய் குதிரை சவாரி மாதிரி பண்ணலாம் பொம்மையிலேயே. இன்னொரு பக்கம் பெயிண்டிங் வரையலாம். இன்னொரு பக்கம் டான்ஸ் ப்ரோக்ராம் மாதிரி இருக்கும், அங்கே போய் டான்ஸ் பண்ணலாம். இன்னொரு பக்கம் கேமு. அப்படி அந்த குழந்தைகள் என்னென்ன விருப்பமாக அதுகளுக்கு இருக்கோ அந்த விருப்பமான செயல்களை அவங்க செய்ய விடுறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, அதுதான் that's what create the creativity, that's what make the creativity. கிரியேட்டிவிட்டியை ஒரு ஒரு மனிதனுக்கு உருவாக்குது. கிரியேட்டிவிட்டி இல்லை. இப்போ நம்ம படிப்பில், நம்ம இந்தியன்ஸோட படிப்பில் வந்து கிரியேட்டிவிட்டி இல்லை. பெரும்பாலான நம்மளுடைய இன்னைக்கு நம்ம உபயோகிக்கிற பொருட்கள் பூரா பாருங்களேன், TV, radio, washing machine, cellphone, computer எல்லாமே வந்து ஃபாரினர்ஸ் கண்டுபிடிச்சது தான். அதெல்லாம் கிரியேட்டிவிட்டி, அவுட் ஆஃப் கிரியேட்டிவிட்டி. படிப்புக்கு அப்புறம் இருந்து வந்தது. படிப்பு வந்து ஒரு சப்ஜெக்டு சைடில், அதுலேருந்து வெளியே வந்து அவங்க உருவாக்குனது. சரியா? அந்த மாதிரியான முதல் தரமான கல்வியை வந்து இந்த Finland மக்கள் அந்த ஊருக்கு கொடுக்குறாங்க. அதனால தான் இன்றைக்கும் பாருங்கள், Finland வந்து உலகத்திலே முதல் தரமான கல்வியை கொடுக்குற ஒரு நாடாக இருக்குது. இந்த Finlandல இப்போ இந்த ஜீன் சிபலியஸை நீங்கள் பாருங்கள், அந்த Finland நாடு எங்கே அமைஞ்சிருக்குன்றதை பாருங்கள்.
ஓகே, இதுதான் ஃபின்லாண்டுன்ற நாடு. நான் சொன்னேன் பாருங்க, Finland, Helsinki capital. இதுக்கு பக்கத்தில் பாருங்க ரஷ்யா இருக்குது பாருங்க. ரஷ்யா எவ்வளோ பெரிய நாடு பாருங்க ரஷ்யா. இந்த ரஷ்யா தான் இந்த ஃபின்லாண்டை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கபலீகரம் பண்ணுது. எல்லை அப்படியே சுரண்டி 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 உள்ளே போகுது. அது அந்த அந்த ஃபின்லாண்டே ஒரு சின்ன தீவு மாதிரி இருக்கு. இந்த பக்கம் பாருங்க ஸ்வீடன்ற நாடு. இந்த பக்கம் வந்து ஸ்வீடனு, இந்த பக்கம் வந்து ரஷ்யா. பாருங்க, இந்த ரஷ்யாவும் ஸ்வீடனும் தான் இதை வந்து திருடுறாங்க, எல்லை பரப்புகளை திருடுறாங்க. இந்த திருடுறதை வந்து தடுத்தவங்க தான் இந்த ஜீன் சிபலியஸ். ஜீன் சிபலியஸ் இவர் தான் ஃபின்லாந்தியான்ற அந்த பாடலை பாடி மக்கள் மத்தியில் அந்த உத்வேக கருத்துக்களை, போராட்ட கருத்துக்களை உருவாக்கினார். உலகம் பூரா உணர்ந்தது, ஃபின்லாந்து நாட்டை வந்து சுரண்டுறாங்க ரஷ்யாவும் ஸ்வீடனும் உணர்ந்தாங்க. உணர்ந்தப்ப 1865இல், 8/12/1865இல் பிறந்தவர் 57இல் இறந்தார். 92 வயசு, 92 வயசில் இறந்தார். நம்ம காந்தியை வந்து சீக்கிரமாகவே சுட்டுட்டாங்க நான் சொல்லி வருத்தப்பட்டேன். இப்போ பாருங்க, இந்த இந்த சிபிலியஸ் ஒரு பாருங்க, இந்த ஜீன் சிபிலியஸ் அழகாக கம்பீரமாக உட்காந்துருக்காரு பாருங்க. 92 வருஷம் வாழ்ந்தவர், ரத்த புற்றுநோய், தொண்டை புற்றுநோய் உள்ளவர். இருந்தாலும் மக்கள் வந்து அவரை ஸ்பெஷலாக கேர் எடுத்தாங்க. இவர் தான் உலகம் முழுக்க தன்னுடைய வயலின் இசை மூலமாக ஸ்டாப். இவர் தான் அந்த நாட்டுக்கு பாருங்க, தன்னுடைய பாடல்கள் மூலமாக விடுதலை வாங்கி தந்தவர். நாடு விடுதலை ஆயிடுச்சு. ஆனால் நாடு உலகத்தில் முன்னேறிச்சா? யூரோப்லேயே முன்னேறிச்சா? நாடு முன்னேறிச்சு. அதான் நான் சொன்னேன் பாருங்க, கல்வியில் எஜுகேஷனில் நம்பர் 1ஆக இருக்காங்க வேர்ல்டில். ஜீன் சிபலியஸ். நீங்கள் யூடியூப்பில் கூட போய் அவரோட பாடல்கள்லாம் போட்டு பாருங்கள். ரொம்ப அழகான வயலினிஸ்ட்டு, மிகச்சிறந்த பாடகர், மிகச்சிறந்த இசை. உலகமெங்கும் அவர் பாடல்களை வந்து எல்லாரையும் கவர்ந்தது. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு விடுதலை இயக்க வரலாறு. நன்றி. அனைவருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.